நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க தெம்பு திராணி இருக்கிறதா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியில் வளைந்த முதுகோடு அடகு வைத்த ஆட்சி தமிழகத்தில் நடந்ததாக குறிப்பிட்டிருந்தார். அவரது கருத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிலடி கொடுத்துள்ளார். அதில் டெல்லியில் தமிழ்நாட்டை அடகு வைத்தது யார் என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், கள்ளக்குடியில் ரயில் வராத தண்டவாளமாக பார்த்து தலை வைத்ததில் தொடங்கிய நாடக வரலாறு இன்று வரை துரோக சரித்திரமாக நீண்டு கொண்டு இருப்பதாக தெரிவித்தார். ஹிந்தி திணிப்பை முதன் முதலில் கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கைகோர்த்தது முதல் இன்றைக்கு கொல்லைப்புறமாக பி எம் ஸ்ரீ திட்டத்தை முதலில் வரவேற்றுவிட்டு தற்பொழுது எதிர்ப்பு நாடகம் ஆடும் அறிவாலயத்திற்கு அதிமுக பற்றி பேச எல்லளவாவது அருகதை இருக்கிறதா என்றும் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். நீட் என்ற சொல்லையே தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியதே திமுக காங்கிரஸ் கூட்டணிதானே என்றும், அதே கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர்களை வைத்து உச்சநீதிமன்றம் வரை சென்று நீட்டை கொண்டு வர வாதாடி மாணவர்களின் மருத்துவ கனவை அடகு வைத்த பாவிகள்தானே நீங்கள் என்றும் சாடியுள்ளார். ஒன்றிற்கும் உதவாத உருப்படாத ஒரு வெற்று மாடல் அரசை நடத்தி கொண்டு தனக்குத்தானே கையை தட்டிக்கொண்டு பொம்மை ஆட்சி நடத்தும் நீங்கள் மக்களை பொறுத்தவரை வெறும் விளம்பர மாடல் தான் என்றும் விளாசியுள்ளார். அப்படி என்ன ஆட்சி செய்து கிழித்து விட்டீர்கள் என மேடையில் வீரவசனம் பேசுகிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் கேட்கிறேன், உங்களால் என்னுடன் நேருக்கு நேர் நின்று தனியாக விவாதிக்க முடியுமா? அந்த தெம்பு திராணி உங்களுக்கு இருக்கிறதா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சவால் விடுத்துள்ளார்.